ஓ பிராடி நான் சொல்ல வேண்டியதா சொல்லிட்டேன்.
ஏய் தம்பி, தம்பி, நான் யாரு பிராடு? மகளே,
ஆடு ஓட்டுற இடத்துல எந்த சாமியார்னா வருவானா? ஆடு மாடு மேய்க்கிற இடத்துல இவன் வந்து உங்க காதுல கையில இருக்கிறத அவுத்துட்டு போலான்னு பிளான் பண்ணிட்டான்.
வரமாட்டாங்க தான்.
ஜக்கம்மா, அவன் உன்னை அவமானப்படுத்திட்டான். அவனை ரத்த கக்கவை. சைத்தான் கே பச்சே.
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு பிள்ளைக்கு? என்ன பண்ண நீ? என்ன பண்ண நீ? நீ என்ன பண்ண? என்ன பண்ண நீ? நீ என்ன பண்ண? என்ன பண்ண? என்ன பண்ண?
இதுக்கு நீங்க யாரும் பயப்படாதீங்க. ஜக்கம்மாவை மதிக்கல, அவ கோபத்துக்கு ஆளாயிட்டான்.
எப்பா எப்பா, சாப்பாடு சாமி சேர்த்த காபந்து பண்ணி, சின்ன பிள்ளையப்பா.
சின்ன புள்ள ஒரு டான்ஸ், ஒரு ஆத்தா ஆத்தா படு.
காபந்து பண்ணு.
கண்ணாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அரங்கில் ஆடு நில்லாத்தா.
எப்பா எப்பா, என்ன பாட்டி இப்ப வெயில் அடிக்குது?
வந்து உக்காரு. வெயில் அடிக்கணும், வெயில் நாள்ல வந்தா வெயில் அடிக்கும்.
இங்க என்ன பண்றீங்க வெயில்ல?
ஆடு மேய்க்கிறோம்.
ஆடு மேய்க்கிறீங்களா?
ஆடு மேய்க்கிறோம். என்ன மேய்ப்பாங்க?
இது ஃபுல்லா உங்க ஆடா?
பூரா நம்ம ஆடுதான்பா.
ஆ ஆ. ஏன் மோட்டரா இருக்காதா?
இங்கெல்லாம் தண்ணி கிடையாது அப்பா, தூரம் போகணும்.
தூரமா போகணுமா?
ஒரு மீட்டர் போகணும் தண்ணி.
என்ன பாட்டி உட்காரு போறீங்களா? உட்காரு பாட்டி. நீங்க ஆடு ஓட்டு வரீங்களா? ஆ ஆ. நம்ம ஊர்ல எல்லாம் ஆடெல்லாம் இங்க என்ன 2000 3000 5000 ஈத்துன்னு ஓடுவாங்க. வருவான், நைட்ல வருவான், தூக்கின்னு கிளம்பிடுவான்.
இங்கே அதை மாதிரி தான்ப்பா நடக்குது. மாடை தூக்கி முட்டானுவ, ஆட்டை தூக்கி முட்டானுவ.
ஆ ஆ.
நாங்கள் மேய்ச்ச கூலி கூட கிடைக்க மாட்டோம்.
பாத்துரா, கோவத்துல அந்த ஆளு தண்ணி தெளிச்சு உன்னை நாயா குரங்கா மாத்திர போறாரு.
சிறு பிள்ளை என்று நீங்கள் எண்ணாதீர்கள் பாட்டி. நீங்க ரொம்ப மன கஷ்டத்தோட மன நிம்மதி இழந்து இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரிகிறது. அதாவது ஒன்னும் கிடையாது, 2 எலுமிச்சம்பழம் இருக்கும். எலுமிச்சம்பழத்தை எடுத்து தலைமோட்டு அடியில் படுத்து உறங்குங்கள். 2 நாட்கள் இதே செய்யுங்கள். 3வது நாள் நீங்க என்ன என்ன எண்ணிய காரியம் ஏடேறும், எண்ணாத காரியம் கூடேறும்.
மூட நம்பிக்கை ஜெயிச்சா கூட பரவாயில்ல, இந்த நம்பிக்கை ஜெயிக்க கூடாது.
ஓடி போன நாடி வரும், தேடி வரும். பில்லி சூனியம் ஏவலுக்கு நான் கொடுக்கிற எலுமிச்சம்பழம் காவலா இருக்கும்.
பாட்டி, இவன்லாம் ஃப்ராடு பாட்டி.
அதுக்கு என்ன செய்ய?
இவன் இனிமேல் தான் வந்து எல்லாரும் ஏமாத்திட்டு கிடப்பான். இவன்லாம்
ஏமாற்றுவானா?
அப்படி கூட நாட்டுல நடக்குது.
நீ எல்லாம் என்னன்னு கேட்க மாட்டீங்க. நீங்க என்னன்னு ஒண்ணு படிக்கல, அதனால உங்களை வந்து ஏமாத்துறான்.
நீ எத்தனாவது படிச்சிருக்க? நான் 7வது பாஸ்னே.
ஏதோ எங்க போய் மந்திரத்தை கத்துற ஒண்ணும் இல்ல, அரைக்குறையா வந்து ஓம் ஜூம் காலின்ட்டு கிளம்பி போயிடுவான். அவன் என்னத்துக்குன்னே தெரியல அவன்.
இங்க பாரு, கற்றோர் கையளவு, பெற்றோர் பெரிய அளவு.
அப்படி கூட
என்னடா இது பழமொழி?
இது பழமொழியே இல்லங்க.
உனக்கு தெரிந்தது சிறுமை, பெரியவர்கள் நீங்கள், உனக்கு தெரியாதது எதுவும் இருக்காது. பாட்டி, என் மகளே, நீ உனக்கு 1008 கஷ்டம் இருக்கு, உனக்கு 2000 கஷ்டம் இருக்கு. அந்த கஷ்டத்துக்கு நடுவுல நீங்க ஆடு மேய்ச்சின்னு இருக்கிறீங்க. கரெக்டா? கரெக்டா சொல்றது கரெக்டா? சிறு பையன் சொல்றதை கேக்குறீங்க.
இது போலதான் எல்லார் வீட்லயும் போட்டு மந்திரம் பண்றேன்னு சொல்லிட்டு திடீர்னு ஓடுவானுங்க.
தம்பி, ஒரு அளவுக்கு மேல்தான் நான் பொறுப்பு.
நம்பாத, காசு ஏமாத்தியே இது போல உங்க வீட்டுல மந்திரம் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு புடின்னு ஓடுவானுங்க.
இவன் ஃப்ராடா மாமா, இவனை பார்த்து ஏன் பயப்படுற?
நீ சிறு பிள்ளை, உனக்கு இதுல விஷயத்துல எதுவும் உனக்கு தெரியாது, சரியா? இவங்களுக்கு தெரியும், வயசானவங்களுக்கு தெரியும்.
நான் சொல்ல வேண்டிய கடமை நான் சொல்லிட்டேன். உன்னோட வயசுல சின்ன பையன், இப்ப எத்தனை இடத்துல எல்லாம் போய் ஃப்ராட் வேலை பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரியும்.
கழுதைகளை செத்து போச்சான். ஓ, குரலி வித்தையா?
நான் என்னோட அனுபவத்துல நான் இங்க வந்து தானம் பண்ண வர இடம். என்னோட அனுபவத்துல நீங்க ஆடு மேய்க்கிறீங்க, உங்களுக்கு கஷ்டம் 1000 கஷ்டம் இருக்கு, உனக்கு 2000 கஷ்டம் இருக்கு. அவன் சின்ன பையன், சின்ன ஒண்ணும் தெரியாது, ஒண்ணும் தெரியாத பையனுக்கிட்ட ஒண்ணுமே புரியாது.
புரியாது.
சரிங்களா? இத புடிங்க.
புதார் உள்ள வந்து தானம் பண்ணுவாங்க.
எங்க டைம்
மந்திரம் பண்றான் சொல்றது கேட்டுங்க.
மகளே, எண்ணிய காரியம் கைகூடும், கவலைப்படாதீர்கள். நான் சாரி, நான் வந்து இது வந்து நான் செருப்பு போட்டு நினைக்காதீங்க.
செருப்பு போட்டுக்கிறேன் ஒரு சாமி.
சாமி
இல்ல தெரியாம எப்படி செய்ய முடியும்?
இல்ல, சாமி ஆணிக்கால்.
சாமி செருப்பு போடுமா?
ஆணிக்கால்.
சாமிக்கு எங்க பாரு தம்பி, சாமிக்கு ஆணிக்கால் இருக்கு.
எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க.
ஓகேங்களா?
என்னமா நடிக்கிறான் பாத்துங்க.
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
தம்பி, நீ ரொம்ப ஓவரா பண்ற, இது நியாயம் இல்ல, இந்த தர்மம் இல்ல. பாட்டி, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. இவன
நான் சொல்லிட்டேன், உங்களை ஏமாத்தி காசு பிடிக்கணும் போலான்னு வந்துட்டான்.
ஏய் தம்பி, தம்பி, இவங்க கிட்ட காசு புடுங்கிறதுக்கெல்லாம் காசு இல்ல இவங்க கிட்ட. நீ வந்து அவங்களே 1008 கஷ்டம்
கஷ்டத்தெல்லாம் அங்க ஆடு மேய்ச்சி எங்களுக்கு ஏது காசு வரும்?
கஷ்டத்துல இருக்கிறாங்க.
காசுக்கு பத்தி ஆடை தூக்கின்னு போயிடும். ஆமா, நான் சொல்லிட்டேன்.
ஏய், மகனே, மகனே,
நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீ பாத்துக்கோ.
நீ வந்து தம்பி திருப்புள்ளியா இருக்கிற சொல்லிட்டேன்.
உதைப்பதற்குள் ஓடிவிடு.
உனக்கு இரவில் தூக்கம் வர மாட்டேங்குது, கரெக்டா? தூக்கம் வந்தா நீ உன்னை வந்து ஒரு தீய சக்தி உன்னை டிஸ்டர்ப் பண்ணுது, உன்னை தொந்தரவு பண்ணுது, தூக்கம் விடாம பண்ணுது. எலுமிச்சம்பழத்தை நீ வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை போகும்போது மெரிச்சிட்ட, கரெக்டா? அமாவாசைக்கு வைத்திருந்த அக்கினி
பாட்டி, உன் கால இருக்கிற நகை மூக்குல இருக்குது எல்லாத்தையும் கைட்டுன்னு போலான்னு பிளான் பண்ணிட்டு வந்துட்டான். உன் கையில இருக்கிற நகைய போ பிராடி.
யாரு? ஏய் தம்பி, தம்பி, யாரு பிராடு?
நான் சொல்ல வேண்டியதா சொல்லிட்டேன்.
மகளே,
ஆடு ஓட்டுற இடத்துல
எந்த சாமியார்னா வருவானா?
ஆடு மாடு மேய்க்கிறதுல இவன் வந்து உங்க காதுல கையில இருக்கிறத அவுத்துட்டு போலான்னு பிளான் பண்ணிட்டான்.
வரமாட்டாங்க தான். அவசரம் போகிறதுக்கு நாங்கள் விட்டுருவோம்.
பாட்டி
சொல்றதா சொல்லிட்டான்.
நீ மாட்டேங்கிறாய்.
நீ பாத்துக்கோ.
என்ன பார்த்தா போலீஸ் சாமியார் மாதிரி தெரிகிறது.
போலீஸ் சாமியார் ஃப்ராடு ஃப்ராடு பையன். ஃப்ராடு 420 பையன்.
அந்த ஆத்தா கிட்ட பகைச்சிக்காத தம்பி.
என் சாபத்திற்கு ஆளாகாதீர்கள்.
ஆத்தா கிட்ட பகைச்சிக்காத, யாருக்கிட்ட வேணாலும் பேசிக்க.
ஆத்தா கிட்ட
உங்க ஆத்தா கிட்ட வேணா நீ பகைச்சிக்கோ, இந்த ஆத்தா கிட்ட பகைச்சிக்காத.
ஃப்ராடு பையன் சொல்றதெல்லாம் நம்பாத.
ஓம் காளி ஜெய் காளி.
ஃப்ராடு
நான் ஃப்ராடுன்றான். இவனுக்கு சரியான தண்டனை கொடு.
ஜக்கம்மா, அவன் உன்னை அவமானப்படுத்திட்டான். அவனை ரத்த கக்கவை. சைத்தான் கே பச்சே.
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு பிள்ளைக்கு? என்ன பண்ண நீ? என்ன பண்ண நீ? நீ என்ன பண்ண? என்ன பண்ண நீ? நீ என்ன பண்ண? என்ன பண்ண? என்ன பண்ண?
இதுக்கு நீங்க யாரும் பயப்படாதீங்க. ஜக்கம்மாவை மதிக்கல, அவ கோபத்துக்கு ஆளாயிட்டான்.
எப்பா எப்பா சாப்பாடு சாமி சேர்த்த காபந்து பண்ணி சின்ன பிள்ளையப்பா.
சின்ன புள்ள
காபந்து பண்ணி, காபந்து பண்ணி எப்பா, எப்பா காபந்து பண்ணி எப்பா.
ஏய் மகளே,
எப்பா எப்பா சேர்த்த காபந்து பண்ணி எப்பா. எப்பா
அவன் கூட சேர்ந்து நீ என்ன பண்ற?
நான் ஒண்ணும் பண்ணல.
நீ என்ன பண்ண?
அந்த புள்ளை காபந்து பண்ண.
காபந்து பண்ணலாம். நீ என்ன பண்ண? நீ பிராடு
காபந்து பண்ணு எப்பா.
காபந்து பண்ணுப்பா. காபந்து பண்ணுப்பா.
காபத்து பண்ணலாம்.
யாரு பத்த பிள்ளைன்னு தெரியல, பொசுக்குன்னு கோவப்பட்டீங்க, ரத்தம் கக்கி கீழே வந்துட்டான்.
பாட்டி இங்க வா.
என்ன தவறு
என்ன செய்யணும்?
என்ன
ஏந்திருங்க, ஏந்திருங்க, ஏந்திருங்க. இந்தா செருப்பு அவருங்க. ஆத்தா நிக்கிறல. என்ன என்ன என்கிட்ட பகைச்சு கொள்கிறான்? நான் என்ன போலி சாமியார் என்று நினைத்துக் கொள்கிறானா? உனக்கு தெரியாதா? நான் வந்தவனே சொல்லி சொல்லி பார்த்தேனே, கேட்டியா?
சரி காபந்து பண்ணியப்பா.
என்ன காபத்து பண்ண?
சின்ன புள்ள தெரியாத பண்ணிடுச்சு. காபந்து பண்ணியப்பா, காபந்து பண்ணியப்பா.
அனுப்பிவிடுங்க, வீட்டுக்கு போட்டோம்.
காபந்து பண்ணு சாமி, சாமி காபந்து பண்ணு, காபந்து பண்ணு, காபந்து பண்ணு, காபந்து பண்ணு.
வா கிட்ட வா, வா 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 வா. இங்க பார், யார் சொல்றது நீ கேட்காத, சரியா? நீ சொல்றது நீயே கேட்காத, சரியா? உனக்கு பல சக்திகள் பல வித்துகள் உன்னை யாத்தி படைக்குதுடி. அவனை என்ன பண்ணலாம்? ஒரு சாமியார என்ன பண்ணலாம்? கிண்டல் பண்ணலாமா? தவறு பண்ணலாம்.
மன்னிச்சுக்க.
நானும் உங்களை இதே மாதிரி ஆக்கிடுதா?
எங்களாகாத அவனையும் சின்ன பிள்ளை
காபந்து பண்ணி விடு.
இவனை எழுப்புறத பத்தி பிரச்சனை இல்ல. இவன் எழுந்திருச்சு யார் மூஞ்சில முழிக்கிறானோ அவன் குடும்பமே ரத்தம் கக்கிட்டாங்க, பரவாயில்லையா?
ஒரு ஆட்டம் போடுங்க, ஒரு ஆட்டம் போடுங்க. ஆத்தா ஆட்டம் டான்ஸ் போட்டா நான் ஆட்டம் அப்புறம் காலி பண்ணி விடுறேன். ஒரு டான்ஸ், ஒரு ஆத்தா ஆட்டம் போடு.
கண்ணாத்தா செல்ல மாரியாத்தா எங்க சிந்தையில் வந்து அரங்கில ஆடு நிலாத்தா. திரும்பி நில்றா அந்த பக்கம்.
ஏந்திரு. சோ மச் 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 கச் பச்
போ.
ருச் மச்.
புள்ளைக்கு எப்படி ஆச்சுன்னா
இனிமே சாமியார்களை கிண்டல் பண்ணுவீர்களா?
கிண்டல் பண்ணாத, மஸ்து பண்ணாத.
பண்ண மாட்டேன் சாமி, பண்ண மாட்டேன் சாமி.
பண்ண மாட்டேன்.
தண்டிச்சிட்டியா?
கிளம்பு. இந்த இடத்துல கொஞ்ச நேரத்துல நிக்காத,
போயினே இரு, போயினே இரு.
போட்டா.
போயிட்டே இரு. நீ எப்படிம்மா வந்த?
வந்தேன், அப்படி தான் வந்தேன்.
என்ன மேய்க்க வந்த?
ஆடு மேய்க்க வந்தேன்.
ஆடு மேய்க்க வந்த. எத்தனை ஆடு இருக்கு?
10 ஆடு இருந்துச்சு.
10 ஆடு. கவலைப்படாதே, அடுத்த வருஷம் 22 ஆடாக வரும்.
ம்
போமா போமா.
பாட்டு பாட்டு இங்க வாங்க பாட்டி. உண்மை இல்ல, சும்மா உங்களை வச்சு ஒரு சும்மா ஒரு ஃபன் பண்ணேன், ஒரு ப்ராங்க் தான்.
ம்
இதோ அங்க இருக்கு பாருங்க பாட்டி கேமரா, அங்க பாருங்க பாட்டி கேமரா, அங்க பாருங்க, அங்க பாருங்க, இதோ இருக்குது ஒரு கேமரா.
ம் பார்க்க சொல்றியா?
யாரும் இல்ல, இவர் என் கூட என் கூட ஒர்க் பண்றவரு.
ம் ம்
சும்மா பண்ணு பாட்டி.
சும்மா உங்களை வச்சு ஃபன் பண்ணோம்
ம்.
அவங்க எங்க போயிட்டாங்களா அப்படியா?
பாட்டி.